பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். சஃபாத்திற்கு அதிக தகுதி பெற்றவர். ஹதரத் அபூ ஹுரைரா ரதி அல்லாஹ் அவர்கள் கூறுவதாவது, ஒரு தடவை நான் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம், யா ரசூலுல்லாஹ், கியாமத் நாளில் தங்களுடைய சஃபாத்தை கொண்டு அதிகமான பாக்கியம் பெறக்கூடிய மனிதர் யார் என என்பதாக எனக் கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூ ஹுரைராவே, உமக்கு ஹதீஸ்களின் மீதுள்ள பேராசையின் காரணமாக இவ்விஷயத்தை உமக்கு முன்னர் வேறு எவரும் கேட்க மாட்டார் என்று நான் எண்ணியிருந்தேன் என்று கூறிய பின், கியாமத் நாளில் என்னுடைய சஃபாத்தை கொண்டு அதிகமாக பாக்கியம் பெறக்கூடிய மனிதர் மனிதர் மன தூய்மையுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் கூறுபவர் என அருளினார்கள். அல்லாஹ் நாமும் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதி அந்த சஃபாத்துக்கு உரியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.